என்னப்பா நான் யார் கேட்டா என்ன பண்ணோம்?
யார் கேட்டால் நானே கஷ்டமாயிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு?
ரோட்ல நின்றுருந்தேன், ஒரு பொண்ணு பார்த்து அங்கே நின்றுருந்த பார்சல் வரும்போது அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், கூப்பிட்டு என்னென்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குது.
ஆ ம்
நம்ம சைஸ் என் ஸ்கூல் படிச்ச பொண்ணு தான்.
ம் ம்
அதுக்கப்புறம் அது கூட இருந்த பொண்ணு என்ன அண்ணான்னு தான் கூப்பிடுது.
ம்
பார்த்தா இப்போ நான் பெரிய ஆள் மாதிரி ஆயிட்டும் போல இருக்கே. இப்போ நான் எப்படின்னா சின்ன பையனா மாறணும் அந்த மாதிரி.
ம் ம்
நான் என்ன பண்ணவே தெரியாது. ஒரு சின்ன பையனாட்ட என்னை மாற்றி கொடுத்தாரு.
உட்காரு, எதாவது ட்ரை பண்ணுறேன்.
பண்ணி என்னை மாத்திரணும்.
ம்
அந்த பொண்ணுக்கு அடுத்தது நாலுலேருந்து இங்க
சின்ன பையன் மாதிரி மாற்றிடணும் உங்களை, அதானா?
ஆமா சின்ன பையன் மாதிரி தெரியணும். ஆனா நாலுல இருந்து அந்த பொண்ணு என்னை கூப்பிட்டா கூட என்னை தம்பின்னு தான் கூப்பிடணும் அடுத்த நாளைக்கு போகும்போது.
அண்ணான்னு கூப்பிடக்கூடாது
ஆனா அண்ணன் மட்டும் என்ன சொல்லக்கூடாது. அந்த மாதிரி எதனா பண்ணிடுறீங்களா? பண்ண முடியுமா?
அந்த மாதிரியா?
பண்ணணும்.
ஓகே ஓகே,
பண்ற அது நீ பண்ணணும் வந்தா பண்ற.
அதான் ஓகே ஓகே, அதான் யோசிக்கிறேன் என்ன பண்ணலான்னு. ப்ரோ இரு தலை, எங்க பாருங்க, என் இஷ்டத்துக்கு விட்டுருங்க, சின்ன பையன் மாதிரி மாத்திடுவேன்.
இதுல என்ன யோசிக்கிற? ஆ
நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணா என்கிட்ட சொல்லக்கூடாது.
நீ எது வேணாலும் பண்ணு, ஆனா சின்ன பையன் தெரியல நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ம் சின்ன பையன் மாதிரி தான்.
ஆ
நான் பாத்துக்கிறேன். கண்ணை முடிக்குங்க, நானே பண்ணிக்கிறேன். நீங்க கண்ணை திறந்து பார்க்கும்போதே பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருப்பீங்க, சரிங்களா?
என்ன
கண்ணை முடிக்குங்க. சரி, கண்ணை திறந்து பாருங்க. இப்ப எப்படி பேச சின்ன பையன் மாதிரி ஆயிட்டீங்களா? நல்லா இருக்கா?
அண்ணா சின்ன பையன்
பார்த்து பார்க்கறதுக்கு மாண்புமிகு மாணவன் விஜய் எப்படி ஃபர்ஸ்ட் வந்தார் அதே மாதிரி எப்படி எங்கே ஆயிட்டீங்க பாருங்க.
ஏன்னா விஜய் எல்லாம் சொல்லி இப்படி பண்றேன்.
ஆளே உங்க டோட்டலா மாத்தி விட்டேன். எப்படி தலை இருக்கு? செம்மையா இருக்கா? என் கை பக்கம் எப்படி?
நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கு, ஆனா இருந்தாலும் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
ஆ செம்மையா இருக்கு. இதுல போயிட்டாங்க ப்ரோ, எப்படிங்க பாருங்க.
இரண்டு அவர் கழற்சி.
ஏன் இப்ப போனா பசங்க எல்லாம் வாடா போடன்னு கூப்பிடுறானுங்க வீட்டுல எல்லாம்.
என்ன என்ன கடைக்கு எதுக்கு வந்தீங்க? சின்ன பையன் மாதிரி மாத்தம் தான் வந்தீங்க. என் வேலையை முடிய எடுத்து விட்டேன். இதுக்கு மேல நான் இங்க வந்து நொய் நொய் சொல்லிக்கிங்க.
நீ வந்து ஸ்கூல் பையன் மாதிரி மாத்தி விட்ட.
எல்லாம் மாற்ற முடியாதுப்பா. இத்தனை வயசு தான் தெரியுன்ற மாதிரிலாம் மாற்ற முடியாது. மிஸ் தாடியத்தான் எங்க இருப்பீங்க? ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, தானே வந்து போயிட்டு வந்துடும்.